ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நினைத்த காரியம் நிறைவேற ஸ்ரீ ஹனுமனை தரிசிக்க வேண்டிய அலங்காரங்கள். ஹனுமனை வணங்காத இந்து பக்தர்களே இல்லை எனலாம். அந்த அளவுக்கு ஹனுமனை வணங்கும் பக்தர்கள் உலகத்திலே உண்டு. ஸ்ரீராமபிரானின் பக்தனாய் விளங்கி அந்த ஸ்ரீராமனுக்கும் சீதைக்குமே பாலமாய் இருந்து அவர்களுக்கு உதவ தூது போனார். சிரஞ்சீவி மலையையே தன் பலத்தால் தூக்கி கொண்டு பறக்கும் அளவிற்கு சக்தி படைத்தவர் ஹனுமான். அதேபோல் பக்தர்களிடையேயும் நினைத்த காரியத்தை மாருதியாகிய ஸ்ரீ ஹனுமன் தீர்த்து வைப்பார் என்ற நம்பிக்கை நீடித்துள்ளது. நாம் நினைக்கும் காரியம் வெற்றியாவதற்கு அதற்கு தகுந்த அலங்காரத்தில் ஸ்ரீ ஹனுமனை கண்டால் நாம் தேடிய வெற்றி கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. ஒவ்வொரு அலங்காரங்களையும் தரிசித்து அதற்குரிய பலன்களை பெறலாம். முத்தங்கி சேவை அலங்காரம். இந்த முத்தங்கி சேவை அலங்காரத்தில் ஸ்ரீ ஹனுமனை தரிசிப்பதால் ராஜயோகம் கிடைக்கும். பட்டு அலங்காரம். பட்டு அலங்காரத்தின் போது ஸ்ரீ ஹனுமனை தரிசிப்பதால் துன்பங்கள் விலகும். புத்திர்பலம், யசோதைரியம், நிர்பயத்துவம், அரோகதா, அஜாட்யம், வாக்படுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத் என்ற மந்திரத்தையும் கூறி வழிபடலாம். சந்தனக்காப்பு அலங்காரம். சந்தனக்காப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ ஹனுமனை தரிசிப்பதால் செல்வ வளர்ச்சி உண்டாகும், ஐஸ்வர்யம் கிட்டும். வெண்ணெய்க்காப்பு அலங்காரம். வெண்ணெய்க்காப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ ஹ ஹனுமனை தரிசிப்பதால் ஸ்ரீ ஹனுமனினுடைய உடம்பு உக்கிரமானது. அவரது உடம்பில் வெப்பம் அதிகமாக உள்ளதால் அவருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றுவதால் அவரின் உடல், மனம் ஆகியவை குளிர்ந்து பக்தர்களின் கோரிக்கைகளை உடனுக்குடன் நிறைவேற்றி வைக்கிறார். இந்த அலங்காரத்தை தரிசிப்பதன் மூலம் வெற்றி கிடைக்கும். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருத்தமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூரணலோச்சனம் மாருதிம் நமக ராட்சசாந்தகம் என்ற மந்திரத்தையும் கூறி வழிபடலாம். சாதாரண தோற்றம். ஸ்ரீ ஹனுமான் சாதாரண தோற்றத்தில் இருக்கும் பொழுது அவரை தரிசிப்பதால் தடைகள் விலகிவிடும். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான் என்ற மந்திரத்தையும் கூறி வழிபடலாம். வடைமாலை சாற்றி ஹனுமனை தரிசிக்கலாம். வடைமாலை அலங்காரம் தரிசிக்கும் போது அஞ்சனை மைந்தா போற்றி, அஞ்சினை வென்றாய் போற்றி, வெஞ்சின கதிர்பின் சென்று பிழுமறை உணர்ந்தாய் போற்றி, மஞ்சன மேனிராமன் மலர்பாதம் மறவாய் போற்றி, எஞ்சலில் ஊழியெல்லாம் இன்று என் விருப்பாய் போற்றி என்று கூறி வழிபடலாம்.
ஹனுமனுக்கு வடைமாலை சாற்றுவதன் வகைகள். பேருருவம் கொண்ட ஹனுமனுக்கு வடைமாலை மூன்று வகையாக சாற்றப்படுகின்றது. கூப்பிய கைக்கு மட்டும் வடைமாலை சாற்றுவது ஒரு வகை. இடுப்பு வரை இரண்டு மடங்கின முழங்கைகள் வரை வடைமாலை சாற்றுவது இரண்டாவது வகை. தலையிலிருந்து பாதம் வரை வடைமாலை சாற்றுவது மூன்றாவது வகை. அவரவர் சக்திக்கு தகுந்தாற்போல வேண்டிக் கொண்டு வடைமாலை சாற்றலாம். வடைமாலை சாற்றுவதின் பலன். உளுந்து தானியம். உளுந்து தானியம் மிகுந்த பலம் கொண்டது. அதை உண்பதால் நல்ல பலம் கிடைக்கும். அந்த உளுந்து தானியத்திற்கு உள்ள பலமும் குணமும் ஸ்ரீ ஹனுமன் இலங்கைக்கு சென்று திரும்பி வருவதற்கு தேவையான வீரியத்தையும் திறனையும் பெறுவதற்காக உளுந்து தானியத்தினை உண்டார் என்பது சான்றோர் வாக்கு. எனவே சிறப்பான இந்த உளுந்து தானியத்தினால் செய்யப்பட்ட வடைகளை கொண்டு மாலையாக ஸ்ரீ ஹனுமனுக்கு சமர்ப்பிப்பதால் அவர் மகிழ்ந்து தன் பக்தர்களுக்கு உள்ள கஷ்டம், ரோகம், பிணி ஆகியவற்றினை அகற்றி நான் சிரமமின்றி ஆரோக்கியமாக வாழ வழி செய்து அருளுவார். இந்த வடைமாலை அலங்காரத்தில் ஸ்ரீ ஹனுமனை தரிசிப்பதால் சனி, ராகு கிரக ராகு கிரக தோஷங்கள் விலகும். மஞ்சள் பட்டு அலங்காரம். மஞ்சள் பட்டு அலங்காரத்தில் ஸ்ரீ ஹனுமனை தரிசிப்பதால் சுக்கிர கிரக தோஷங்கள் விலகும். திருமஞ்சன அலங்காரம். திருமஞ்சன அலங்காரத்தின் போது ஸ்ரீ ஹனுமனை தரிசிப்பதால் ஆயுள் விருத்தி உண்டாகும், நீண்ட ஆயுள் கிட்டும். வெற்றிலை காப்பு அலங்காரம். வெற்றிலை காப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ ஹனுமனை தரிசிக்கும் போது நமக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். ஹனுமனை ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை போடுவதின் பலன் என்னவென்றால், சீதா தேவி அசோகவனத்தில் சிறைப்பட்டிருந்த சமயம் ஸ்ரீ ஹனுமான் அங்கு சென்று சீதாதேவியை வணங்கி தான் ராமதூதன் என்பதை நிரூபித்து சூடாமணியினை பெற்றுக்கொண்டு ஸ்ரீராமரிடம் திரும்ப எண்ணி சீதாதேவியிடம் ஆசீர்வாதங்களை வேண்டி நின்றார். அச்சமயம் சீதாதேவி தன் அருகில் இருந்த வெற்றிலை கொடியிலிருந்து வெற்றிலைகளை கிள்ளி ஆசீர்வாதங்களாக அருளினாள். ஆதலால் ஹனுமாருக்கு வெற்றிலை மாலை அணிவித்தால் ஸ்ரீ மகாலட்சுமியின் ஸ்வரூபமான சீதாதேவியின் ஆசீர்வாதங்களால் நாம் பிரார்த்திப்பவைகள் எல்லாம் லக்ஷ்மிகரமாக நிறைவேறும் என்பது திண்ணம். எனவே வெற்றிலை மாலை சாற்றி ஸ்ரீ ஹனுமனை தரிசித்தால் சகல சௌபாகியமும் கிட்டும். பூ அலங்காரம். பூ அலங்காரத்தில் ஸ்ரீ ஹனுமனை தரிசிப்பதால் ஆரோக்கியம் பெருகும். துளசி மாலை போடுவதின் பலன். ராம அவதாரத்தின் முடிவினில் சீதாதேவி பூமிக்குள் சென்றுவிட்டால் மறுபடியும் என்னை எவ்வாறு அடைவாய் என்று ஸ்ரீராமர் சீதையிடம் கேட்டார். அதற்கு சீதாதேவி, நான் மறுபடியும் துளசியாக வந்து உங்கள் திருவடியை அடைவேன் என்று கூறியதாக புராணங்கள் கூறுகின்றது. எனவே துளசி இருக்கும் இடத்தில் ஸ்ரீராமர் இருக்கின்றார், ஸ்ரீராமன் இருக்கும் இடத்தில் ஸ்ரீ ஹனுமான் இருக்கின்றார் என்ற ஐதீகத்தினை கொண்டு துளசியை மாலையாக ஸ்ரீராமனின் பிரசாதமாக ஹனுமனுக்கு அணிவித்தால் ஹனுமான் மிக்க மகிழ்வுற்று வேண்டுவோருக்கு வேண்டியவற்றை தந்து அருள்வார். இளநீர் அபிஷேகம். இளநீர் உடம்பின் வெப்பத்தை அகற்றி சக்தியை தரும் வல்லமை உடையது. ஸ்ரீ ஹனுமான் என்றும் சிரஞ்சீவி. ஆதலால் அவருக்கு இளநீர் அபிஷேகமோ அல்லது நிவேதனமோ செய்வதால் பக்தர்களை அனுகிரகித்து எந்தவித கஷ்டமும் இன்றி அதிக நாட்கள் இப்பூ உலகில் வாழ வரமளிப்பார். பால் அபிஷேகம். ஹனுமனுக்கு பால் அபிஷேகம் செய்வதால் எடுத்த காரியங்கள் நிறைவேறும், நல்ல செய்திகள் வந்து சேரும். பால் அபிஷேகத்தை காணும்போது நமக்கு அத ஹனுமான் மனமகிழ்ந்து மக்கட்பேறு என்ற நல்ல வரத்தினை அருள்வார். அதாவது புத்திர பாகியம் கிட்டும். ஹனுமனுக்கு நல்லெண்ணெய் காப்பு சாற்றுவதன் மூலம் குளிர்ச்சி தரும். அவரது மனமும் குளிர்ந்து நம நமக்கு நல்வரங்களை தந்து அருள்வார் என்பது நம்பிக்கை. எலுமிச்சம்பழ மாலை. எலுமிச்சம்பழத்தை ராஜகனி என்று கூறுவர். எலுமிச்சம்பழ மாலை சாற்றுவதின் பலன். ஹனுமனுக்கு மா இந்த எலுமிச்சம்பழ மாலை சாற்றினால் திருஷ்டியினால் உண்டாகும் கோளாறுகள் விலகும், ஏவல், பில்லி, சூனியம் ஆகியவை விலகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.